சந்தன ராஜம் பெற்ற விந்தையுடைய பீஷ்மா தாரை கோலுவ தருகிறார் பீஷ்மா தாரை கோலுவ ஆகினார் ஆகினாரே. தாரை கோலுவ பீஷ்மா தாரை கோலுவ ஆகினார் ஆகினார். தாரை கோலுவ
முன்னேற்ற பாதையிலே மனசை வச்சு, இந்த முன்னேற்ற பாதையிலே மனசை வச்சு உத்தரவர்க்காக தினமுழைத்து மண்ணிலே முத்தரித்து பிறந்தாயே, மண்ணிலே முத்தரித்து பிறந்தாயே, உழைக்கும் குணமுடையோன் விவசாயி, விவசாயி, விவசாயி. ஒற்றுமையாய் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாத சாகுபடி விவசாயி, விவசாயி. வாங்க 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 வாங்க.
மகராஜனாகத்தானே வாழ்ந்துரு.
ஆஹா, ஆமாம்,
வல்லவா சபரனுக்கு மரியாதை இன்னார் இனியார் நம்தையோ வைபவம் திருத்தாண்டலையும் வீரமும் விவேகமும் பராக்கிரமும் சுற்றி ஒழிந்து பார்க்கும் காலத்திலேயே யாரனும் நன்கர விளக்க புரிதோர்னா
ஆ, ஆமாம், ஆஹா, ஆமா, ஆ, சொன்னாதான் தெரியும்.
டேய், பல்வரங்களும் ஒருங்க இருக்கக்கூடிய நாடு என்னுடைய நாடு இருக்கின்றது.
ஓ, ஒரு ஆ,
அதுதான் பிரதட்சணாபுரி.
பிரதட்சணாபுரி.
அத்திமானார்லாம் அதுக்கு அடுத்ததுதான். புரியுதா?
ஆஹா.
பிரதீபன் பிறந்த காலத்தினாலே இதற்கு பெயர் பிரதட்சணாபுரி.
ஆமாம். பிரதட்சணாபுரி.
அப்படி பிரதட்சணாபுரியை தகத்தோடு நீதியோடு நெறியோடும் தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய எமது தந்தையின் நாமதேயமோ சந்தன மகோராஜு.
ஆமாம். ஆஹா. ஆமாம். அப்பா பேர் என்னங்க? சந்தன மகாராஜன்.
ஆமாண்டா, சந்தன மகாராஜனுக்கும் கங்கைக்கும் பிறந்த கங்கை.
சபா. அம்மா பேரு? ஆஹா.
அதான் கங்கை, மடந்தை, ஜானவி, பகீரதி.
ஆ ஆ மடதை, ஜானவி, இத்தனை பேர் இருக்கா?
ஒரு பெண்ணுக்கு பல பேர் இருக்கலாம், அந்த
என்னன்னு நினைக்கிற?
ம்.
அம்மாவுக்கு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி சந்தனுவுக்கும் கங்கைக்கும் நான் ஜனனம் எடுத்தேன்.
ஆ ஆஹா. ஆஹா.
என்னுடைய நாமதேயமோ பீஷ்மாச்சாரியார்.
பேரோ சபா.
ஆமாண்டா.
ம்.
அது மட்டும் அல்ல, சந்தன மகாராஜுவுக்கும் மச்சகந்திக்கும் இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள்.
ஆஹா. ராஜனுக்கும் ஆ பிறந்தார்.
சித்திர வீரியன், விசித்திர வீரியன்.
பெரியன்
அப்படி பிறந்த காலத்திலேயே பார்த்தான் தெய்வேந்திரன், இந்த பூலோகத்தின் கண்ணிலேயே எவர் ஒருவர் என்னுடைய பிள்ளையின் பெயரை வைக்கின்றாரோ அவருடைய தலையை கொய்து வர வேண்டும் அப்படி என சொல்லும் காலத்திலேயே சித்திர வீரன் முதல்ல மரணம் அடைந்துறான்.
பிறந்த காலத்திலே ஆஹா. ஆமாம். ஆமாம். ஆ ஆஹா. மறந்தார்.
பிறகு ஆட்சிக்குரிய பிள்ளை யாருன்னா இப்பொழுது விசித்திர வீரியன் தான்.
ஆஹா. விசித்திர வீரன்.
அப்படி இருந்த போதும் இன்றைய தினத்திலேயே எப்பா சிந்தை மகிழும் தம்பி விசித்திர வீரியன் கூட, விசித்திர வீரியன் கூட எனக்கு யானை படைகளும் சேனை தலைவரும், யானை படைகளும் யானை படைகளும் யானை படைகளும் யானை படைகளும் எந்த கண்ணுமே கண்டு நடுங்கிட.
ஏய். ஆமாம். ஓ.
எப்பா, ஆண்டிற்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம்.
எப்படிங்க? ஒரு முறை அது தேவலோகத்துல.
ஆமா, அப்படி கூடுகின்ற அளவிலேயே ஒருவர் வருவதற்கு தாமதமாகிவிட்டது.
ஆமா. ம். யார் இந்த வாயு பகவானா?
வாயு பகவான் அப்படி வருகின்ற அளவிலேயே அவன் ஓட்டோட்டமாய் வேகமாக ஓடி வருகின்ற காலத்திலேயே பார்த்தா அப்போதுதான் ஒரு பெண்ணுடைய ஆடை விலகியது.
ஆஹா, காத்து. ஏ ஓடி வருகிற காலத்துல ஆஹா.
கங்கையினுடைய ஆடை விலகிய காலத்திலேயே பார்த்தான் வருணன்.
இளைய காலத்துல ஆ
அனைவரும் கண்ணை மூடிக்கொண்டார்கள்.
கொண்டார்.
ஒருவன் மட்டும் பார்த்தான்.
ஆ யார்?
யாரு? வருணாகப்பட்டவன்
வரணும் அப்படியே கண்ணை மூடி பார்க்குற மாதிரி இந்த விரல் சந்தால பார்த்தான்.
யோனியை பார்த்தான்.
ம் ம்.
யோனியை பார்க்கின்ற அளவிலேயே பார்த்தார்கள்.
ஏய்.
இத்தனை பேர் இருக்க நீ மட்டும் யோனியை பார்த்தாய் அல்லவா?
ஆமாம். எப்படிடா பார்க்கலாம்?
நீ இந்த தேவலோகத்தை விட்டு பூலோகத்தை எடுத்து நீ என்ன செய்ய வேண்டும்?
ஆ ஆஹா. என்ன?
உன்னுடைய ஆசையை தீர்த்து கொண்டு பிறகு வா.
ஆமாம். பிறகு வா.
அப்படி நான் சொல்லும் காலத்திலேயே எப்பா அதான் பார்த்தான், வரனாக பிறந்தான்.
காலத்தில் ஓ ஆஹா ஆ யார்?
யாரு? சந்தன மகாராஜு.
சந்திரமகாராஜ்.
கங்கைக்கும் 7 பிள்ளைகள் பிறக்கும்.
ஆ ஆ
ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிறக்கும்.
ஆ
அந்த பிள்ளை பிறக்கும் காலத்திலேயே ஒரு ஒரு குழந்தையா முறிச்சு முறிச்சு போடுவாங்க.
ஆஹா முறிச்சு முறிச்சு அணியில போடுறதா?
ஆமா.
ஆ ஜலத்தில்.
அப்படி பிறந்த காலத்திலேயே நான் 8வது பிள்ளையாக ஜனனம் எடுத்தேன்.
ம் எட்டாவது பிள்ளை.
ஆமாம்பா, 7 பிள்ளை கிடையாது.
அப்ப 7 பிள்ளை இல்லை. ஓஹோ.
8வது பிள்ளையாக ஜனனம் எடுக்கும் காலத்திலேயே என் தந்தை சந்தன மகாராஜ் ஓடி வந்து அழுதார்.
ஆ ஆஹா.
எம்மா, 7 பிள்ளைகளை நீ கொன்று விட்டாய், ஆனால் எனக்கு ஆட்சிக்குரிய பிள்ளை வேண்டும் அப்படி என சொல்லும் காலத்திலேயே எப்பொழுது என்னுடைய ஆசையை மீறி இந்த பிள்ளைதான் நீ வேண்டும் என்று கேட்டாயோ, இந்த பிள்ளையோட நீ சென்று வா அப்படி என சொல்லும் காலத்திலேயே பார்த்தேன்.
ம் ஆமா வேண்டும். ஆ ஆஹா கேட்டாய் அல்லவா? ஆஹா ஆ ஆ ஆ
நான் ததி பருவம் மிக்க 16 வயது வாலிப பருவம் அடைந்த உடனேயே, ஆமாம்பா, எங்க அம்மா என்ன பண்ணாங்க, அப்பதான் கையை பிடிச்சிட்டு எங்க அப்பா கையில ஒப்படைச்சிட்டு பிறகு அவங்க மேலோகமே போயிட்டாங்க.
இளம் பருவம். ம் ஆ ஆஹா ஆ ம் ஆ ஆஹா ஆ
அப்படி இருந்த காலத்திலேயே பார்த்தேன். நான் இருந்த காலத்திலேயே என் தந்தை மனச்சோரம் அடைந்திருந்தார்.
ஆஹா.
என்னப்பா தந்தை மனச்சோரம் அடைந்திருக்கின்றாரே அப்படி என்று சாரணர்களை அழைத்தேன்.
என்னப்பா என்ன காரணம்? ஆஹா ஆ ஆஹா
அழைத்து கேட்கிற காலத்திலேயே உம தந்தையாகப்பட்டவரோ ஏதோ ஒரு பெண் மீது ஆசை கொண்டார்.
அப்பா இந்த வயசுலையும் ஆ என்ன செய்தாய்?
ஆமா, அப்படி என சொல்லும் காலத்திலேயே நான் என்ன பண்ணேன், எங்க அப்பாவுக்காக பரிந்து தாசபதி மனையை நாடினேன்.
ஆ நாடினாய்.
நாடின காலத்திலேயே அவர் என்னிடத்திலே கேட்டார், எப்பா எப்பா ஒரு பிள்ளை இருக்க ஒரு தந்தைக்கு எப்படி திருமணம் முடிக்க முடியும் அப்படி நான் கேட்கும் காலத்திலேயே, ஐயா உங்களுக்கு என்ன வேணும்னு நான் கேட்டேன்.
ஆ ஆ எப்பா ஆ முடியாது. ஆ ஓ ஆஹா ஆ
அப்படி கேட்கும் காலத்திலேயே எம்முடைய பெண்ணுக்கு பிறக்கின்ற வயிற்றிலே பிறக்கின்ற குழந்தைக்கு தான் நீங்கள் ஆட்சி பீடம் கொடுக்க வேண்டும் அப்படி என சொல்லும் காலத்திலேயே நான் என்ன செய்தேன், எப்பா அந்த ஆசைகளை எல்லாம் வெறுத்து நான் என்ன செய்தேன், 16 வயதிலேயே எம தந்தைக்கு திருமணம் முடித்து வைத்தேன்.
ஆமா. ஆஹா பெத்த புள்ளியோட பேர புள்ள வஸ்தி. ஆ என்ன செய்தாய்? ஓ ஆமா. ஆ ஆ திருமணம் முடித்தாய்.
புரியுதா?
அப்பாவுக்கே பொண்ணு பார்த்து வச்சவர் அவரு.
ஆமாம்பா.
ஆ
அப்படி திருமணம் முடிக்கும் காலத்திலேயே பார்த்தார், ஓடி வந்தார் எம தந்தை சந்திர மகாராஜு.
ஆ ஆஹா.
எப்பா வாலிப பருவத்திலே நீ இருக்க எமக்கு நீ திருமணம் முடித்தாய் அல்லவா, இன்று நாள் முதற்கொண்டு நீ எப்பொழுது நீ பீஷ்மத்தை தரித்தாயோ உன்னுடைய பெயரோ பீஷ்மாச்சாரியர்
ஓ இருக்க அல்லவா? முதற்கொண்டு ஆஹா ஆ ஜென்மாச்சாரியா.
அப்படி எனக்கு பட்டத்தை கொடுத்து அன்று நாள் முதற்கொண்டு தந்தைக்கே நான் திருமணம் முடிச்சு வச்சாலு.
ஆ ஆ பரவாயில்லை.
ஆமாம்பா. அப்படி இருந்த போதும் என்னை பார்த்த மாத்திரத்திலேயே
இருந்தபோல் ஆஹா
இந்த அண்டரண்டங்கள் எல்லாம் எந்தனை கண்டால் அமரும் பெருகை அடங்கா அமர பெரிகை.
எப்படிங்க?
என்பா, எம தந்தை என்ன செய்தார்?
ஓ. ஆஹா.
அப்பொழுதுதான் பீஷ்மம் தரித்த உடனேயே தேவர்கள் எல்லாம் பூமாரி பெய்தார்கள்.
ஆ. ஆமா. ஆஹா.
பொழிந்த உடனேயே எம தந்தை என்ன செய்தார்?
ஆ. என்ன செய்தார்?
எப்பா பீஷ்மாச்சாரியரே, நீங்களா நினைச்சாதான் உங்களுடைய உயிர் போகும்.
பீஷ்மாச்சாரியர், ஆமாம்.
என்றைக்கும் உங்களுக்கு 886 வயது, புரியுதா?
ஆ. வயது 886 வயது.
வயது மூப்பு அடைந்தாலும் என்னுடைய உடல் திரேகம் எல்லாம் எம தந்தை எமக்கு கொடுத்த வரம்.
ஆஹா. எல்லாம் ஆஹா. ஆ.
எப்பொழுதுமே நீ இளமையோட தான் இருப்ப, வயது ஆகும்.
ஓஹோ.
எப்பொழுது நீ நினைக்கின்றாயோ இந்த மண்ணை விட்டு பிரிய வேண்டும் அப்படி என்று நீ எப்ப நினைக்கிறையோ அப்பதான் உன்னுடைய உயிர் போகும்
இளமை குறையாது, ஆமாம். அது வரைக்கும் இளமையாக தான் இருக்கும்.
அப்படி என்று எம தந்தை கொடுத்த வாக்கு.
ஆ. ஆஹா.
அது மட்டுமல்ல, முதல் காலத்தின் கண்ணிலேயே நான் என்ன பண்ணேன்?
ஆ. கண்ணிலே என்ன செய்தாய்?
அஷ்டவசுக்களிலேயே ஒருவனாய் பிறந்தேன்.
ஆஹா, எப்படி?
ஆமாம்பா, அப்படி பிறந்த காலத்திலேயே நான் 8வது பிள்ளையாக ஜனனம் எடுத்தேன், பிரபாசன்.
அதில் யாரா பிறந்திருந்தீங்க? ஆ. ஆஹா, பிரபாசன்.
ஆமா, இது என்னுடைய முன் ஜென்ம கதை, புரியுதா?
ம். ஆஹா. ம்.
அப்படி நான் பிரபாசனாக பிறக்கும் காலத்திலேயே நாங்க என்ன பண்ணோம்?
காலத்திலே என்ன செய்தாய்?
8 பேர்களும் பூலாக மார்க்கமாக வந்தோம்.
ஆ.
அப்படி வருகின்ற காலத்திலேயே பார்த்தா அங்க வசிஷ்டருடைய ஆசிரமம் இருக்கு.
ஆஹா. ஆ. அதிர்ஷ்டம்.
ஆமா, ஆசிரமம் இருக்கின்ற அளவிலேயே அங்க நாங்க என்ன பண்றோம்?
ஆஹா. ஆ. என்ன செய்தாய்?
எங்களுக்கு எல்லாம் தாக விடாய், பசி.
ஆமாம். ஆ.
நாங்கள் வசிஷ்டமனை நாடினோம்.
நாடினாய்.
அப்படி நாடுகின்ற அளவிலேயே அவர்கள் சமைப்பது எல்லாம் கிடையாது.
ஆ. ஆஹா.
அதுதான் காமதேனு.
ஆ.
காமதேனு என்ன பண்ணோம்?
என்ன செய்வார்?
அறுசுவை பதார்த்தத்தோடு நல்ல முறையிலேயே உணவை நல்ல முறையிலேயே பரிமாறிக்கொண்டது.
ஓஹோ. உணவை கொடுக்கும். ஆஹா.
அப்படி பரிமாறுகின்ற காலத்திலேயே நாங்கள் 8 பேரும் என்ன பண்ணோம்?
ஆ. என்ன செய்தாய்?
நாங்கள் பசியோட போனோம் அல்லவா?
ஆ.
நாங்கள் உணவையெல்லாம் உண்டு நல்ல முறையிலேயே அறுசுவையோடு உண்டோம்.
உண்டு. உண்டாய்.
உண்ட காலத்திலேயே பார்த்தார் வசிஷ்ட மகா பெரியர்.
ஆ. ஆஹா.
அவர் என்ன சொல்றாரு?
என்ன செய்தாய்?
எப்பா, இங்க நீங்க 8 பேர் உணவை உண்டதோ, இங்க என்ன நடந்ததோ அதை நீங்க யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னாரு.
ஓ. ஆமா. ஆ. சொல்லக்கூடாது.
இவர்கள் 7 பேரும் சென்றார்கள்.
ஆ.
நான் என்ன பண்ணேன்?
என்ன செய்தாய்?
எனக்கு ஒரு மனைவி, யோக சித்தி.
ஆ. அது
ஆமாம்பா,
பொண்டாட்டி வருதா? என்ன?
யோக சித்தி என்ற பெண்ணை மணந்து
இப்ப இல்லப்பா, முதல் பிறவில.
ஓ, முதல் பிரிவுலையா?
முதல் பிறவில யோக சித்தி என்ற பெண்ணை மணந்து நான் போகும் காலத்திலேயே இவர்கள் 7 பேரும் எதையுமே சொல்லல.
மனது. ஆஹா. சொல்லவில்லை.
நான் ஒருவன் மட்டும் பெண் மீது ஆசை கொண்டு, பெண்ணே யோக சித்தி, நாங்கள் பூலோக மகரமாக சென்றோம்.
ஆஹா. ஏய். ஆஹா. ஆமா.
வசிஷ்டர் ஆசிரமத்திலேயே அதான் காமதேனு இருந்தது.
ஆ. இருந்தது.
தமக்கு தேவையான உணவை எல்லாம் நல்ல முறையிலேயே பரிமாறிக் கொண்டிருக்கின்றது.
ஆமா. ஏய்.
அப்படி என்று சொல்லும் காலத்திலேயே, தாதா இங்க வா, இங்க வா,
ஆஹா. யார?
என் பொண்டாட்டி யோக சித்தி என்ன சொன்னாங்க?
ஓஹோ. என்ன செய்தார்?
ஏங்க, அந்த காமதேனுவை களவாடி வந்து விட்டால் நமக்கு தேவையான உண்ண உணவு எல்லாம் நமக்கு எப்பொழுதும் கிடைத்துக் கொண்டிருக்கும்.
ஆமாம். கண்டிப்பா.
அப்படி என சொல்லும் காலத்திலேயே மனைவியுடைய ஆசையை கேட்டு பூலோகமாகத்தானே வந்தேன்.
ஆஹா. வந்தாய்,
காமதேனுவை களவாடினேன்.
களவாடினாய்.
களவாடி கொண்டு பிறகு போனேன்.
ஓஹோ.
அப்படி போகின்ற காலத்திலேயே பார்த்தார் வசிஷ்ட முனிவர், இந்த 7 பேர் இருக்க நீ ஒருவன் மட்டும் உன்னுடைய மனைவி பேச்சை கேட்டு இந்த காரியத்தை செய்தாய் அல்லவா?
ஆஹா. ஆமா. கேட்டு செய்தார் அல்லவா?
இன்று நாள் முதற்கொண்டு உனக்கு மனைவி ஆசையே இல்லாத கடவது.
முதல் கொண்டு அந்த ஆசையே வரக்கூடாதா?
ஆமாம்பா, அன்று நாள் முதற்கொண்டு இன்று நாள் வரையிலும் எல்லா விதமான ஆசைகள் 3 ஆசைகளையும் சிக்கர வெறுத்து அகத்தாசை ஜகத்தாசை, இந்த ஜகத்தாசையை வெறுத்து, இந்த ஜகத்தாசையை வெறுத்து 3 ஆசைகளை வெறுத்து.
முதல் கொண்டு வரையும். ஆஹா. ஆ ஆ
அதான் சொல்வார்கள், அதான் எல்லாத்தையுமே மனைவி பேச்சு கேட்கக்கூடாது, பொண்டாட்டி பேச்சு எதாவது கேட்கணுமோ அதை மட்டும் கேட்கணும்.
எப்படிங்க? ம். சுத்தமாக கேட்க மாட்டேன்.
சுத்தமா கேட்கா இருந்தாலும் கெட்டுடுவ, சுத்தமா கேட்கா இருந்தாலும் கெட்டுடுவ.
ம். எதை கேட்கணுமோ அதை தான் கேட்கணும்.
கேட்கணும், எதை விடணுமோ அதை விட்டுடணும்.
ம். என்ன எப்படிங்க?
ஆமாம்பா.
ம்.
அப்படி இருந்த போதும் 3 ஆசைகள், மண் ஆசை, பொன்னாசை, பொருளாசை, 3 ஆசைகளையும் சிக்கர வெறுத்து இன்று நான் முதற்கொண்டு.
ஆ. ஆஹா. ஆ. ஒன்னாசை. ஓஹோ. ஆ. கொண்டு.
ஆனா என் தம்பி ஒருத்தன் இருக்கான், விசித்திர வீரியன்.
ஆ. யாரு? அதான் சொன்னீங்களே, விசித்திரம்.
அவனுடைய பேரே விசித்திரம். அவன்பா.
விசித்திரமா பிறந்த ஆளு.
அப்படி இருந்த போதும் ஏய்
சின்னம்மாளுக்கு பிறந்தவன்.
சின்னம்மா இல்ல, சின்னம்மா.
எப்பா, 4 வேதம், 6 சாஸ்திரம், 96 தத்துவம், ஆயக்கலைகள் 64, எல்லா விதமான புராணங்களையும் நல்ல முறையிலே கற்று நான் ஆகாம வேத புராணம் அறிந்தேன்.
ம். ஆ. சாஸ்திரம், தத்துவம், 64. ஆ. கற்றுணர்ந்த.
ஆகாம வேத புராணம் அறிந்தேன். ஆகாம வேத புராணம் அறிந்தேன். யோகியர்களை முற்றும் துறந்தேன். 3 ஆசைகளையும் வெறுத்து, ஆனா இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் என்னை பார்த்த மாத்திரத்திலேயே காரணம் வேற.
ஏய். ஆஹா. ஆமா. ஆ. எப்படிங்க?
ஒரு காலத்துல சந்தனு மகாராஜா போல யாருமே பானம் தொடுக்க முடியாது வில்வித்தையில.
முடியாது. ஆஹா.
ஆனா எங்க அப்பாவே என்னை பார்த்து பயந்து ஓடினாரு.
ம். இந்த வில் தொடங்கும் போது.
பிள்ளை துடுத்து பானத்தை பூட்டுறோம்னா இருக்கக்கூடிய தேசத்து மன்னர்கள் எல்லாம் அரண்டு அடித்து ஓடுவார்கள்.
ஆஹா. ஆ. சொல்ற மாதிரியாக போகும். ஆஹா.
அப்படி இருந்த போதும் இந்த தினத்திலேயே ஆமாம்பா சரி அமர்ந்திருப்போம்.
ஆ. ஒரு பையன்தான். ம். ஆ. ஆஹா.
யார் வராங்கன்னு பார்க்கலாம்.
பம் பம் பம்
சொல்லிடுறோம்.
ஏங்க காஞ்சி மாநகரம் சாமிங்க.
வாங்க வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
ஆ
சாமி
காஞ்சி மாநகரம் சாமி இந்தாங்க.
ம்
உங்களுக்கு ஓலை வந்திருக்குது.
அப்படியா?
ஆ
எனக்கு ஓலை வராது, நானா நினைச்சாதான் எனக்கு ஓலை.
ஏன் அப்படியா?
ஆமா.
ஏங்க லிகிதங்க லெட்ரு.
ஓ அப்படியா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஸ்ரீராம ஜெயம்.
ஜெயம்.
மகாஸ்ரீ மகாகணம் பொருந்திய பிரதட்சிணாபுரிய தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய பீஷ்மாச்சாரியருக்கு காசிராஜன் எழுதும் மடல் யாதெனில் எமது மூன்று திருமகளாய் விளங்கி வரக்கூடிய அம்பை, அம்பிகை, அம்பாலிகை மூன்று பெண்களுக்கும் இச்சா சுயவரம் வேண்டி, அது மட்டுமல்ல தங்களுக்கென்று தனி நிருபம்
பொருந்திய வரக்கூடிய ஆ ஆஹா யாதெனில் வரக்கூடிய ஆ அம்பிகை, அம்பாலிகை ஆ ஆ ஆஹா என்று அடடடடட. ஆ ஏன்னா தலைநகரமாச்சே, நீங்களே வந்து நின்று இந்த விழாவினை சிறப்பித்து தரும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன்.
அனுப்பியிருக்காரு. தலைநகரம் ம் ஆமா. ஆ என்னது?
கீழே பாருங்க, கீழே ஒரு வரி குறிப்பிட்டுக்குது.
ஆ
இந்த லிகிதம் கொண்டு வருவதற்கு தகுந்த இனிமே கொடுக்கணும்னு போட்டிருக்குது. சரி வாங்க விடுங்க.
காலையில் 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 கொடுத்துட்றேன்.
சரிங்க சரி. கிளம்பு கிளம்பு.
இத்தாரணிக்கு மணி, இத்தாரணிக்கு மணி வித்தாய் முரத்தெழுந்து செவி கிடந்த மடி மீதி தவந்தடிகள் தத்தா தனத்த தன இட்டே தெருத்தலைகள் ஓடி திரிந்த நவ கோடி பிரபந்த கலை இச்சீர் பயிற்று வயதட்டோடு மெட்டு வர பால குணங்கள் வர கோல பெருமைகளுடன் உருவாகி இக்கார் சரத்து மத இக்கார் சரத்து மதனுக்கே ஏத்தவகு வகை கலம்ப வகை பாடி புகந்து பல திக்கோடு திக்கு வரை மட்டோடி மிக்க பொருள் தேடி சுகந்தனைய மீதி தீண்டு சுக மட்டா மறக்க மலமட்டா தனிக்கிருவை மார்பிற் பணிந்துருகு அவர் ராமர்க்கு மண்புடைய மறு மகனாகி ஏன்னா தொன்று தொட்டு குறைந்தது ஒரு 35 ஆண்டு காலமாவது இந்த புதுவை மாநிலத்தில் நம்முடைய நாடக சபா குழுக்கள் நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வருகிறோம்.
ஆ ஆஹா ஆ ஆ உண்டு. ஒரு இடம் தவறாத மரக்காணத்துலேருந்து பாண்டி வரையும் எல்லா ஊரும் நடத்தாத ஊரே கிடையாது.
நடத்தாத ஊரும் கிடையாது.
ஆமாம்.
இந்த புதுவை மாநிலத்தில் வில்லியனூர்ல நம்ம ஆடாத தெருவு கிடையாது.
ஆ ஆ வீதி கிடையாது.
ஆமா,
ஆ அந்த தெருவில் போனால் அங்கே ஒரு 5-6 ராத்திரி.
மாசி மாதம் அங்காள பரமேஸ்வரிக்கு அங்கே ஆடுவோம், இங்கே ஆடுவோம், கங்கை அம்மனுக்கு ஆடுவோம்.
ஆமாம் ஆமாம். இங்கே அது திரௌபதி அம்மன் கோவில். ஆ அதெல்லாம். ஆ அங்கே ஏழை மாரியம்மனுக்கு.
கிட்டத்தட்ட ஏழை மாரியம்மனுக்கு நம்ம நடத்தாத தெருவே இருக்காது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆஹா ஏ போதிலும் பெற்ற
அப்படியா இருந்த போதும் பிரசித்தி பெற்ற பொன்னான திவ்யரத்னமாக விளங்கி வரக்கூடிய வில்லியனூர் கருவாய்ப்பேட்டை கஷேத்திரத்திலே வந்து வரக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்தான விளங்கி வரக்கூடிய ஆயிரம் கண்ணுடையால் ஓசூர் மாரியம்மனுக்கு ஆண்டுதோறும் திருவிழாவை நல்ல முறையில் ஏற்படுத்தி நமக்கெல்லாம் இனிதொரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த இதே நகரத்திலே விற்றிருக்கக்கூடிய என்னும் நாட்டாண்மை கவுன்சிலர் கோவில் அரங்கவர குழு அத்திரமான பேர்களுக்கும் மேற்படி எம நாடகாசங்களாய் விளங்கி வரக்கூடிய பைத்தாம்பாடி நன்னகரை சார்ந்த கண்ணன் ராயர் சீனிவாச நாடகாசான்கள் ஐயாவுடைய திவிர்வாத்திற்கும் விஜயமாநகரத்தை சார்ந்த மாணிக்கவேல் நாடகாசான் ஐயாவுடைய திவிர்வாத்திற்கும் குரத்தி மாநகரத்தை சார்ந்த பழம்னி நாடகாசான் ஐயாவுடைய திவிர்வாத்திற்கும் நமது கம்மனில் உள்ள அத்துணை நாடகாசான்களுக்கும் தங்களுக்கும் அற்பரிவான உரித்தாக.
ஆஹா பேட்டை வரக்கூடிய கோடி ஆஹா உண்மை. ஆஹா ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்த ஆஹா குழு பேர்களுக்கும் ஆ வரக்கூடிய சார்ந்த மூன்று கர்த்தாக்கள் பாதத்திற்கும் சார்ந்த ஆஹா பாதத்திற்கும் ஆஹா ஆ வணக்கங்க. பாதத்திற்கும் ஆ தங்களுக்கும் உரித்தாக.
ஆமா, நாம இந்த லிகித்தை பார்த்துட்டு நாம மட்டும் தனியா போகக்கூடாது.
ஆ ஆ ஆஹா தம்பி உளான் படைக்கஞ்சான்.
ஆமா, அதனால தம்பி அழைத்து பிறகு நாம போகலாம்.
உண்மைதாங்க. அழைத்து ஆஹா ஆஹா வீடுமாச்சாரி விசித்திர வீரனை அழைத்த விசித்திர வீரன் கொலுவுக்கு வருகின்றார்.
ஆனால் தம்பி அழைத்தோம் என்று சீக்கிரம் அழைத்து வாருங்கள்.
.
அண்டர்களும் முனிவர்கள் அமரர் பெற்ற அண்டர்களும் முனிவர்களும் அமரர் பெற்ற அழகரும் மன்மதமன் இவனே என்று கண்டவர்கள் கிடுங்கிடவே சிங்கமீதிலும் தர மீதில் கசிகரே வாழும் தாங்கி விட்டவர்கள் கண்டு மேல் அடுக்கி வாழும் விட்டவர்கள் கண்டு மேல் அடுக்கி வாழும் விட்டத்திரவி பொதுவாக புதப்பட்டான் வைத்தானே.
முருகன் பாணி வந்து.